வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயம் பேசுதுன்னா இந்த டிசம்பர் மந்த் பற்றி பேச போகிறேன். டிசம்பர் ரொம்ப டேஞ்சரான டைம் உலகத்தில். எப்பவும் கூட டிசம்பர் மந்த்து வாழ்க்கையில் ஏதாரும் ஒன்று ரொம்ப விஐபியாக இறந்து போயிடுவார். அதே மாதிரி இந்த பூகம்பா, சுனாமி, இந்த கிட்னாப் இதெல்லாம் டிசம்பர் நவம்பர் தான் அதிகமாக நடக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி டிசம்பர் மந்தில் ரெண்டு ராசிக்கு ரொம்ப டேஞ்சராக இருக்குது, ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஒன்று மேஷா மற்ற ரிஷபா. இந்த ரெண்டு ராசிகள் கூட ரொம்ப கவனம் விட்டு கேட்கணும், அந்த மாதிரி இருக்குது வைப்ரேஷன். அதில் என்ன ஆகுதுன்னா இந்த 9 கிரகத்திலே சனி இருக்கிற இடத்துல இருக்குவார், மீன ராசியில் இருக்குவார். அதே மாதிரி குரு கூட இந்த டிசம்பர் மந்தில் சேஞ்ச் ஆகுவார். கடக்கலேருந்து மிதுனக்கு வரார் குரு பகவான். ராகு கேது இருக்கிற இடத்துல இருக்குவார். கும்பராசி சிம்ம ராசியில் தான் ராகு கும்பராசியில் இருப்பார், கேது சிம்ம ராசியில் இருக்கார். ஆனால் புதன், சூரியன், சுக்கிரன், அங்காரகன் இந்த 4 பேர் தான் சேஞ்ச் ஆகுவார். 4 பேர் என்ன டிபெண்ட்ஸ் ஆங்கிள் சேஞ்ச் ஆகுவார். அதே மாதிரி என்ன ஆகுன்னா ரிஷபத்திலிருந்த ருஷிக ராசிக்கு எல்லோரும் வர்றாரு. அதே மாதிரி டிசம்பர் எண்டில் 29ஆம் தேதி 28 கண்டிப்பாக இந்த 4 கிரகனும் கூட தனுசு ராசிக்கு வராரு. இது ரொம்ப ஆபத்தான டைம். ரெண்டு பேர் ரெண்டு ராசிக்காருக்கு ரொம்ப முக்கியமாக கேட்கணும். இந்த சூரியன் சுக்கிரன் வந்து அந்த இடத்துலேருந்து குரு பார்வை பார்த்தா, குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் பார்த்தா என்ன ஆகுன்னா வாழ்க்கையில் இந்த குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் இருந்தால் பணம் வரும், பேர் வரும். ஆனால் கெட்ட பேர் பெண்ணுங்களோட இருந்தால் நிறைய கெட்ட பேர் வரும். பெண்ணும் இல்லை பையனுக்கு, பையன் இந்த பெண்ணின் மேலே கெட்ட பேர் வரும், ஒரு பொண்ணாக இருந்தால் பையன் மேலே கெட்ட பேர் வரும். ஆனால் நெகட்டிவ் இல்லை, நல்ல பேரு புகழ் வாழ்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த கெட்ட பேர் வரும் கண்டிப்பாக, பேரு புகழ். ஏன்னா அந்த நேரத்தில் லேடிஸ் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா தனுசு ராசிலி சுக்கிரன் இருக்க போது தான் நிறைய வாட்டி பெண்ணுங்களை அதிகமாக நிறைய பேர் ஒரு பெண்ணை கூட்டிகிட்டு தூக்கிட்டு போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணுறது இந்த மாதிரி எல்லாம் நடந்துருக்குது. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர்னை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க சித்திரம்சை பண்ணி கொலை கூட பண்ணிட்டார் இந்த ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி. இந்த தனுசு ராசிலே சுக்கிரன் ஒரு போது எப்பவும் நியூ இயர் அதிகமாக வரும். நியூ இயர் என்னன்னு தெரியல, போதையினாலே தான் பெண்ணுங்களுக்கு மேலே கண்ணு வருமோ, இதுக்கெல்லாம் பெண்ணுங்களும் அதே மாதிரி ட்ரெஸ் போட்டு பசங்களை ஏமாற்றுவாரோ தெரியாது. ரெண்டு பேருதும் தப்பு இருக்குதோ அது இருக்குதோ தெரியாது. ஆனால் கவனமாக இருக்கிறவங்களுக்கு, இப்போ ஒரு மாதல் போல்டாக இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. நல்லவங்களுக்கு யார் கூடவும் போகாதவங்களுக்கு கவனமாக இருக்கணும், அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். தனுசு ராசியில் சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப நான் ரொம்ப பயப்படுவேன். அஸ்ட்ராலஜியில் சுக்கிரன் இருக்கிற இடம் வந்து தனுசு ராசியில் இருக்கக்கூடாது. 12 ராசி பற்றி பேச போகிறேன். ரிஷப ராசிக்கு டிசம்பர் மந்தில் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தோணுதுன்னா, ரொம்ப very very success, very danger ரெண்டும் இருக்குது. ஆனால் ரிஷப ராசிக்காரருக்கு பணம் வந்து நல்லா சேரும். பணம் புதிய புதிய ஆளெல்லாம் நல்லா நண்பராக வரும். பணம் வந்து நல்லா சேரும். ஏன்னா குரு வந்து தனஸ்தானத்தில் வராரு டிசம்பர் மந்தில், ரொம்ப பணம் சேரும். அதே மாதிரி 7ல் உங்களுக்கு சூரியன், புதன், சுக்கிரன், அங்காரக்கன்னு இருக்குது. அது வெரி சக்ஸஸ். நல்லா ரிஷபராசிக்கு காதல் சக்ஸஸ் நிறைய ஆகும், காதல் சக்ஸஸ் நிறைய ஆகும். அதே மாதிரி பணம் வந்து எக்கச்சக்கமாக சேரும். சனி வந்து 10 குடியவன் அதிபதி, 11 9 10 குடியவன் 11லேருந்து 11 ராசி பார்க்குறோம். உங்களுக்கு பணம் வந்து மாதம் எக்கச்சக்கமான பணம் வரும். வெளிநாட்டு பயணங்களும் அதிகமாக நடக்கும் கண்டிப்பாக. இப்போ என்னன்னா அஸ்ட்ராலஜரெல்லாம் சொல்லுவார், ராகு கிரகம் தான் வெளிநாட்டுக்கு அனுப்புறதுன்னா நிறைய பேர் உங்களை ஏமாற்றி வச்சுக்கிறார் அஸ்ட்ராலஜர். நிறைய பேர் ராகு இருந்ததா, ராகு நல்லா இருந்தால் தான் வெளிநாட்டுக்கு போகிறீங்க, வெளிநாட்டுக்கு சக்ஸஸ் ஆனால் கண்டிப்பாக பாம்பு தண்ணி நீஞ்சி போகாது, கடல்னு நீரி போனோன்னா கண்டிப்பாக நடக்காது. கேது தான் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறது. வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு யோகம், இல்லை வெளிநாட்டு ஊர், ஆந்திரா இந்த தமிழ்நாடு, தமிழ்நாடு இந்த கர்நாடகா. கேது ரொம்ப நல்லா இருந்தால் தான் நீங்கள் வேறு ஊரில் போய் வேலை பார்க்குறீங்க. ராகுனால இல்லை, ராகு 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 வந்து விளையாட்டுக்காரர். ஆனால் அந்த உங்கள் ஊரில் உங்களுக்கு இருக்குது யோகா. ஆனால் இத்தனை அஸ்ட்ராலஜர் கூட ராகுனால தான் நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறீங்கன்னு எல்லாரும் ஏமாற்றிக்கிறது கண்டிப்பாக கிடையாது. கேத்துனால தான் போகிறது. கேது வந்து வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம். கேது பகவான்னால இயேசுக்கு ரிஷபராசிக்கு இந்த மாதம் ரொம்ப பணம் சேரும், பதவி சேரும், வாழ்க்கை நல்லா இருக்கும், காதல் நல்லா வெரி சக்ஸஸ் கொடுக்கும். 2-3 காதல் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். கல்யாணம் ஆனாலும் சரி, இன்னொரு கள்ள காதல் கூட வச்சுக்கலாம். கள்ள காதல் கூட நீங்கள் லவ் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் லவ் பண்ணால் பிரீத்தி அவ்வளோ கிடைக்காது உங்களுக்கு. உங்கள் பாடியில் எனர்ஜி லவ் ஜாஸ்தி இருக்கும். இன்னொன்று அட்வான்ஸாக வாங்குறீங்க, 100% அட்வான்ஸாக லவ் பண்ணுறீங்க. அந்த மாதிரி நிறையா இருக்கும். ரிஷபராசிகருக்கு 2 கல்யாணம், 2 காதல், 2 மேரேஜ், 2 லைஃப், 2 வாழ்க்கை நடந்துட்டு இருக்குது, 2 வீடு, இந்த மாதிரி யோகா வந்து நல்லா கொடுக்கும். இங்கே ரிஷபராசிகருக்கு வாழ்க்கையை பூர்த்தி நீங்கள் நல்லா இருக்கணும். கோயில் எதுனா திருச்சி ஸ்ரீரங்கமுக்கு அப்பப்போ போயிட்டு வந்தால் தான் உங்களுக்கு வெரி சக்ஸஸ் கொடுக்கும். திருச்சி ஸ்ரீரங்கமுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக ரிஷபராசிக்கு டைம் டிசம்பர் மந்த் வெரி சக்ஸஸாக இருக்குது. உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட்டாக இருக்குது, நல்லதே நடக்கும்.